நம்ம குடும்பம் வால் போஸ்ட் அடிச்சு ஒட்டுற அளவுக்கு பிரபல்யமான குடும்பம் தானே. அந்த மூணாவது முல்ல மாதிரி புயலோட மூஞ்சி ஒரு பிட் நோட்டீஸ்லயாவது வந்திருக்கு மாடி.
டேய் ஸ்பீடு, உனக்கு என்னடா குறை? ராசா மாதிரி இருக்கடா.
நாடு முழுவதும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய உறுப்பினர் சேர்க்கையினுடைய புதுப்பித்தல் மற்றும் உறுப்பினர் சேர்க்கை.
இவன் அல்ல கைப்பா எடுப்பு சோறு மிச்சம் மீதி போட்டா தின்னுட்டு எதுக்கு எடுத்தாலும் ஆமா போடுறவன்.
அல்லகைனா
பொதுமக்களை சந்தித்து நேரடியாக அவர்களுடைய இல்லங்களுக்கே சென்று அனைவரையும் பாரதிய ஜனதா கட்சி உறுப்பினராக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு இரண்டு மாத கால நடவடிக்கையில நிகழ்ச்சியில பாரதிய ஜனதா கட்சி இறங்கி இருக்கிறது.
ஏலே, என் மாமன் சொன்னது இங்க நிக்கிறவனு கேட்டுச்சாடா? குறும்பு குறும்பு, அந்த விளையாட்டுத்தனம் போகவே இல்லப்பா.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
இன்றைய தினம் திருப்பூர் வடக்கு மாவட்டத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பல்வேறு பகுதிகளில் பல்வேறு பிரிவினரை பாரதிய ஜனதா கட்சியினுடைய உறுப்பினர்களாக ஆக்கி,
உண்மையிலேயே அறிவில்லையா இல்ல அறிவில்லாத மாதிரி நடிச்சு எனக்கு அல்வா கொடுக்குறீங்களா?
அதே போல இந்த உறுப்பினர் சேர்க்கையினுடைய இயக்கத்தை மேலும் வலுப்படுத்துவதற்காக இன்று நாம் வந்திருக்கிறோம். காலையிலிருந்து பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு பொதுமக்கள் பல்வேறு தரப்பட்ட பொதுமக்களை உறுப்பினராக ஆக்கியிருக்கிறோம்.
நான் அல்ல கைக்கு நக்கல பாத்தீங்களா? அந்த கண்ணத்தை அப்புங்கண்ணா.
இது தொடர்ந்து நடைபெறும். இன்னும் ஒரு நாற்பத்தைந்து நாட்களுக்கு மிக சிறப்பான முறையில் தமிழகத்திலையும் அகில இந்திய அளவிலும் எங்களுடைய இந்த உறுப்பினர் சேர்ப்பு இயக்கமானது சிறப்பாக நடைபெற்று வரும்.
சரிங்க, நீங்க ஒரு தமாஸ்காரங்கண்ணா.
தமிழகத்தில் தொடர்ந்து சட்ட ஒழுங்கு சீர்குலைவு என்பது மிக மோசமான அளவில் இருக்கிறது. குறிப்பாக பள்ளிகளில், குறிப்பாக அரசு பள்ளிகள், தொடக்க பள்ளிகளில் மிக மோசமான அளவில் பாலியல் சீண்டல்கள் இருப்பதாக செய்திகள் வந்த வண்ணம் இருக்கின்றன.
உங்க பாதை ரொம்ப டேஞ்சருங்கண்ணோ, நீங்க வசமா மாட்டிக்குவீங்க.
சமீபத்தில் நாம் பார்த்தோம், கிருஷ்ணகிரியில என்சிசி முகாம் என்கிற பெயரில் பல பெண்களை பாலியல் ரீதியாக துன்புறுத்தியதை பார்த்தோம். கைது செய்யப்பட்டிருந்தாலும் கூட அந்த பள்ளியை சார்ந்தவர்கள், பள்ளியினுடைய ஆசிரியர்கள், பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் உட்பட மிக மோசமான முறையில் இதற்கு துணை சென்றிருக்கிறார்கள்.
எதிர்பார்த்தது நடக்கலையே. நீ எதிர்பார்த்தது நடக்காது மகனே.
நேற்றைய முன்தினம் நாம் பார்த்தோம், திடீரென்று இதே திருப்பூரை சேர்ந்த ஒருவர் மகாவிஷ்ணு என்கிற ஒரு நபர், அவர் திருப்பூரை சேர்ந்தவர் என்றுதான் சொல்லப்படுகிறார். நமக்கு அவர் யாருன்னு இதுவரையிலும் தெரியாது. ஆனால் நேற்றைய தினம் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். எதற்காக கைது செய்யப்பட்டிருக்கிறார் சொன்னா, பள்ளியில ஆன்மீகம் பேசக்கூடாது என்கிற ரீதியில அந்த காரணத்தின் அடிப்படையில அதை வைத்து ஒருவர் கேள்வி கேட்டதன் அடிப்படையில கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
சூப்பர்.
பள்ளிகள்ல ஆன்மீகம் பேசக்கூடாது என்று யார் சொன்னது? இந்திய அரசியலமைப்பு சட்டம் அப்படி எங்கேயும் சொல்லவில்லை.
இவனை கொன்னுடலாமா?
பிரச்சாரம் செய்யக்கூடாது, அதாவது ஒரு மதத்தினை அடிப்படையில பிரச்சாரம் செய்யக்கூடாது என்றால் மத மாற்றங்கள் நடைபெறக்கூடாது, இந்த மதம் உயர்ந்தது இந்த மதம் தாழ்ந்தது என்று சொல்லக்கூடாது என்பதுதான் மிக முக்கியமானது.
நானும் பொம்பளை புள்ளையா அடுக்கு ஒடுக்குமா இருக்கலாம்னு பாக்குறேன், என்ன கடுப்பேத்தனே.
அதுல சென்ற பிறவி, முற்பிறவி, அடுத்த பிறவி என்றெல்லாம் தொடர்ந்து இங்க இருக்கக்கூடிய நம்முடைய கலாச்சாரம், யார் ஒருவர் இஸ்லாமியர் இல்லையோ, யார் ஒருவர் கிறிஸ்தவர் இல்லையோ அவர் ஹிந்து என்று சொல்கிறது நம்முடைய இந்திய அரசியலமைப்பு சட்டம். நம்முடைய நம்பிக்கைகள், ஒரு சிலருக்கு அதுல நம்பிக்கை இருக்கலாம், ஒரு சிலருக்கு நம்பிக்கை இல்லாம இருக்கலாம்.
அறிவு கெட்டவனுங்க எவ்வளவு பெரிய ஒரு விஷயத்தை கேட்டிருக்க, இதுக்கு போய் உதைக்கிறாங்களே.
ஆனால் இதை ஒரு பொருட்டாக வைத்துக் கொண்டு, இதை ஒரு முக்கியமான விஷயமாக வைத்துக் கொண்டு அந்த நபரை கைது செய்திருப்பது என்பது கேலி கூத்தானது.
டேய், என்னால தாங்க முடியலையேடா.
இந்த வழக்கு உயர் நீதிமன்றத்திற்கு செல்லும் பொழுது ஏற்கனவே பல்வேறு வழக்குகள்ல இந்த அரசாங்கத்தை எப்படி கடுமையாக உயர் நீதிமன்றத்தில் நீதிபதிகள் சாடி இருக்கிறார்களோ அது போன்றதொரு மோசமான நிலைமை இந்த அரசாங்கத்துக்கு வரப்போகிறது.
அண்டா திருடுனது, குண்டா திருடுனது, செவரேறி குதிச்சது, பொம்பளைய புடவை உருவுனது, தெருவிலேயே செருப்படி வாங்கிட்டு ஓடனே, அதெல்லாமா?
எதன் அடிப்படையில கைது செய்தார்கள்?
என்ன ராஸ்கல் ரொம்ப ஓவரா பேசிக்கிட்டு இருக்க?
அப்போ அவர் அங்கு சென்றிருப்பதற்கு யார் காரணம்?
ஓ, நீ அப்படி வரியா?
அப்ப அன்பில் மகேஷ் முதல்ல ராஜினாமா செய்திருக்க வேண்டும், தார்மீக அடிப்படையில ராஜினாமா செய்திருக்க வேண்டும்.
கொஞ்சம் ஓவரா போயிட்டல, I am very sorry.
இதே அன்பில் மகேஷனுடைய சொந்த ஊர் அன்பில் என்கிற ஊரில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளியினுடைய அந்த விடுதியில ஐந்து முதல் பத்து வயதுக்குட்பட்ட குழந்தைகளை பாலியல் துன்புறுத்தல் செய்திருக்கிறார் ஒரு அரசு மருத்துவர்.
என்னது லேடிஸ் மேட்டரா? பொம்பளை சோக்கு கேக்குதாடா? பொம்பளை சோக்கு. கேங்ஸ்டர்னா டிசிப்ளின் வேணும்.
அந்த பள்ளியினுடைய முதல்வர், அந்த மருத்துவருடைய தாயார். இப்போ அவரை போக்சோ சட்டத்தில் கைது செய்திருக்கலாம், நான் இல்லை என்று மறுக்கவில்லை. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு தொடர்ந்து அங்கே நடந்து வந்திருக்கிறது. பல மாதங்களாக ஐந்து முதல் பத்து வயது குழந்தைகளை பாலியல் ரீதியான துன்புறுத்தலுக்கு ஆளாகி இருக்கிறது என்றால் கல்வித்துறையினுடைய பள்ளி கல்வித்துறையினுடைய நிர்வாகம் சீர்கெட்டு போயிருக்கிறது.
அடிச்சு மூஞ்சி முறையில பேத்து விடுவ ராஸ்கல்.
எங்கு பார்த்தாலும் இப்படித்தான் இருக்குது. எல்லா பள்ளிகளிலும் மிக கொடூர காமுகர்கள், குற்றவாளிகள், கிரிமினல்கள் உள்ளே புகுந்திருக்கிறார்கள். இதற்கு காரணம் யார்? இதற்கு யார் பொறுப்பேற்பது என்றால் அன்பில் மகேஷ் தான் பொறுப்பேற்க வேண்டும்.
கோபம் வந்து நான் உன்னை கொன்னுடுவேன். இது பாரு, இந்த காசை எடுத்துக்கிட்டு அஞ்சு நாளைக்கு கண்ணில் படாம ஓட்டுடு.
இப்படி ஒரு நபர் முதல் நாள் ஆஸ்திரேலியாவிலிருந்து நான் வருகிறேன், ஒன்றரை மணிக்கு நான் சென்னை வருவேன் என்று சொல்லிவிட்டு வந்திருக்கும் பொழுது அவரை கைது செய்ய இருநூறு காவல்துறையினரை குவித்ததற்கு என்ன காரணம்?
தவிர்க்க முடியாத தருணங்கள்ல இந்த மாதிரி அதிரடி முடிவு எடுத்துதான் ஆகணும்.
இது வெட்கக்கேடான விஷயம். ஒரு நபரை பிடிப்பதற்கு இருநூறு போலீஸ்னா யாருடைய காசு? நான் கேட்கிறேன், உதயநிதி கேட்டது போல கேட்கிறேன், யார் அப்பா வீட்டு காசு இது? எப்படி நீங்கள் இருநூறு பேரை ஒரு நபரை பிடிக்கிறதுக்கு கொண்டு வந்து ஏர்போர்ட்ல குவிக்கலாம்? ஒரே ஒரு கான்ஸ்டபிள் அமைச்சிருந்தா வாயானா கூட வந்திருப்பார் அந்த ஆளு. ஏன்னா அவர் சொல்லிட்டு தான் வர்றார்.
காலங்காத்தால லந்து பண்றதுக்கு உனக்கு நான் தான் கிடைச்சனா?
இப்ப இவர் வந்து கைது பண்ணிருக்கிறாங்க. கீழ்கோர்ட்ல இதுக்கு ஜாமீன் கிடைக்க வேணாம், ஹைகோர்ட்ல தான் கிடைக்கணும். கிடைச்சாதான் இந்த அரசாங்கம் என்ன செய்திருக்கிறது தெரியும்.
உள்ளுக்குள்ள உறுத்தல பொறம்போ அப்படின்னு உங்க மனசாட்சி உங்களை பார்த்து கேள்வி கேட்காத மிஸ்டர் பார்த்தசாரதி.
ஆனால் இதை மூடி மறைக்க பார்த்திருக்கிறார்கள். இப்படி தொடர்ந்து தமிழகம் மிக மோசமான ஒரு சூழ்நிலைக்கு சென்று கொண்டிருக்கிறது.
இதெல்லாம் புயல் காத்துல உட்காந்து எவனா பொறி சாப்பிடுவான், அவங்கிட்ட போய் சொல்றா.
இப்படி தொழில் துறையில, கல்வித்துறையில, எல்லா துறையிலும் தமிழகம் தோல்வி அடைந்து கொண்டே வருகிறது.
ஆமா, உனக்கு இப்ப என்னடா வேணும்?
நீங்க கற்பழிப்பு, கொலை இதெல்லாம் நடக்குது, அங்க இருநூறு போலீஸ போடாத, யாரோ ஒரு ஆளு ஏதோ பேசிட்டாருன்ட்டு இருநூறு பேரை அனுப்பிவிச்சு தாங்கள் செய்த தவறுகளை மூடி மறைப்பதற்காக தங்களுடைய தவறுகளை தொடர்ந்து மேலும் மேலும் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது தமிழக அரசு. இதை வன்மையாக கண்டிக்கிறோம்.
என் நெத்திய நல்லா பாருங்க, இதுல கேனப்பைய அப்படின்னு எழுதியிருக்கா?
இல்ல.
அப்ப நான் என்ன இழிச்ச வாயனாடா? இழிச்ச வாயனா?
இந்த விவகாரத்துல அன்பில் மகேஷ் ராஜினாமா செய்ய வேண்டும், இதுதான் உறுதி.
ஆத்தாடி ஆத்தா, வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறடா சாமி.
எப்படி
சார், இந்த மகாவிஷ்ணு கைது விவகாரம் தொடர்பா சென்னை இருக்கிறாரு, கேவலமான ஜென்மங்கள் சொல்லி விமர்சித்து போட்டிருக்காரு, நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார், நான் என்ன சொல்றேன், அந்த நபர் பேசியதுல சரியா தவறான்றது ஆராய்வது ஒரு விஷயம் இல்லை. மறுஜென்மம் இருக்கிறதா இல்ல எத்தனை ஜென்மம் இருக்குது அப்படின்றதெல்லாம் வேற. ஆனால் அவர் இப்ப கேவலமான ஜென்மம் சொன்னா என்ன அர்த்தம்? அப்ப ஜென்மம்ன்றது இருக்குன்னு தானே அர்த்தம்.
அதுக்கு என்னென்னடா பண்ண சொல்ற?
இதுதான் விஷயமே. அப்போ இது தாராளமா, அதாவது இந்த மறுஜென்மத்துல நம்பிக்கை இல்லாதவர்கள் இருக்கலாம். கிறிஸ்தவத்திலும் இஸ்லாத்திலும் மறுஜென்மத்துல நம்பிக்கை கிடையாது.
இல்லாத புது பழக்கத்தை ஏன்டா ஏற்படுத்த சொல்ற?
அந்த இதுல இல்லைன்னு சொல்றதுனாலதான் இப்ப இவங்க குதிக்கிறாங்க. இதே கிறிஸ்துவத்திலேயோ இஸ்லாத்திலேயோ மறுஜென்மத்தின் மீது நம்பிக்கை இருக்கிறது என்று அவர்கள் ஏற்றுக்கொண்டிருந்தால் இது குறித்து பேசுவார்களா?
மூஞ்சி முகரையும் பாரு, தகரத்துக்கு போய் தங்கம்னு பேர் வச்சிருக்காங்க.
இதுதான் பிரச்சனை. அப்போ இவர்கள் அத்தனை பேருமே மதவாதிகள். ஒரு மதத்திற்கு இரு மதத்திற்கு ஆதரவாக அவருடைய ஓட்டுக்காக இருப்பவர்கள். இதைத்தான் பாரதிய ஜனதா கட்சி கண்டிக்கிறது.
ப்ரோ, சூத்து மூடிட்டு கொஞ்ச நேரம் உட்காருங்க ப்ரோ. நான் ஆயிரத்தி எட்டு டென்ஷன்ல இருக்கேன் ப்ரோ, ப்ளீஸ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.